ரசிகர்கள் இன்றைக்கி தொண்டர்களாக மாறினதுனால தான் இன்றைக்கி இந்த ஓட் பேங்கிங்.
இல்ல, ரசிகர்கள் வாக்குகள் எல்லாமே வந்து வாக்குகளா மாறாதுன்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்குதுல்ல.
இன்றைக்கி தலைவர் தளபதியோடைய கட்டமைப்பு எப்படி அப்படின்னா, அவர் படத்தில் வர டைலாக் மாதிரி தான். ஒரு முடிவு அவர் எடுத்துட்டாருன்னா அவர் பேச்சு அவரே கேட்க மாட்டாருன்ற மாதிரி இன்னைக்கு ஒரு முடிவு எடுக்கிறார்.
ம்.
அந்த முடிவில் எந்த மாற்றமுமே கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் இங்கே தாவேகாக்கு இவ்வளோ டிமாண்ட். அண்ணன் சீமான் அவர்களும் போயிட்டு முதலமைச்சரை சந்திச்சிருக்கிறாரு, ஓபிஎஸ் போய் சந்திச்சிருக்கிறாங்க, தேமுதிக பிரேமலதா போய் சந்திச்சிருக்கிறாங்க. இவங்க எல்லாரோட பார்வையும் அங்கே மட்டும் இருக்காது, இங்கேயும் இருக்குது. எந்த அரசியல் தலைவரும் பேசாததை ரொம்ப தைரியமாக இவர் மேடையில் ஒரு விஷயம் சொன்னார். போதைப் பொருள் எப்படி பெற்றோர்கள் எதிர்க்கிறீர்களோ அதை மாதிரி ஜாதிகளை எதிர்க்கணும்.
ம். ம்.
காசுக்காக நம்ம வந்து ஓட்டு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி சில ரொம்ப குறுகிய ஆட்கள் மட்டும் தான் இருக்காங்க. ஸோ அந்த குறுகிய ஆட்களை தான் இவங்க டார்கெட் பண்ணுறாங்க.
ம்.
காசு கொடுத்தா இவங்க வந்து நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு. அப்படி காசு கொடுத்தா ஓட்டு கிடச்சிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா முதல்ல தமிழ்நாட்டை ஆள போகிறது யார் அப்படின்னா பி பிஜேபி தான். தனக்கு வந்த இவ்வளோ பெரிய ஒரு ஆஃபரை தூக்கி எறிஞ்சிட்டு, அதாவது முந்நூறு கோடி முந்நூறு கோடி சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபர் அதை வந்து சும்மா துட்சமாக நினச்சி அதை தூக்கி எறிஞ்சிட்டு என் கெரியர்
இல்ல, இன்னொரு படத்துக்கு கதை கேட்கறதாவும் தகவல்லாம் வருது.
கதைகள் கேட்குறாங்க, கதைகளை விரும்புகிறாங்க அப்படின்றதுக்காக நம்ம வந்து மக்களை வந்து சந்திக்க போகிறது கிடையாது, மக்களுக்கு நம்ம செய்ய போகிறது கிடையாதுன்றது கிடையாது. அரசியல் ரீதியான படம் நடிக்கிறார் அப்படின்னா அந்த அரசியல் ரீதியான படத்தில் மக்களுக்கு என்னென்ன சொல்ல முடியுமோ அதை அவர் தெரிவிக்கிறார். நான் அவருடைய மகன் பேசின ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தாரு, என்ன சார் நீங்கள் தாவேக்கால இணைய போகிறீங்களான்னு. மறுக்கலை, காலம் பதில் சொல்லணும்.
ம்.
ஏன்னா அவர் ஒரு இளைஞர் தானே. நான் சொல்கிறது உண்மை. மக்கள் மட்டும் மாற்றத்தை விரும்பல, பல அரசியல் கட்சிகள், பல அரசியல் தலைவர்கள் மாற்றத்தை விரும்புகிறாங்க. எல்லா கட்சியிலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களும் அவங்கவுங்க மாவட்டத்துக்கு அவங்க தான் சிஎம். கிட்டத்தட்ட கடவுள் மாதிரி அவங்க கடவுளாக தான் நினைப்பாங்க.
ஓகே.
அவங்க காலில் வந்து எல்லாரும் விழணும். அவங்க தலைமை எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் அவங்க தலைமை காலில் இவங்க போய் விழுவாங்க, இவங்க காலில் வந்து அவங்க கீழே இருக்கிற தொண்டர்கள் வந்து விழணும்னு நினைப்பாங்க, அவங்க காலில் வந்து மக்கள் வந்து விழணும்னு நினைப்பாங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், அண்மையில் தமிழக வெற்றி கழக தலைவர் vijay வந்து உறுப்பினர் சேர்க்கைக்கான செயலியை அறிமுகப்படுத்தியதுக்கு பிறகு மக் நிர்வாகிகள் மத்தியில் உரையாற்றுறாரு.
ம் ம்
என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அண்ணா வழியில் நம்மலாம் செயல்படுவோம்.
ம்
அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழுகளில் நம்ம எப்படி இருந்ததோ அதே மாதிரி நம்மளும் ஆட்சி பிடிக்க போகிறோம், இல்லை அந்த வழியில் செயல்படுவோம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இது எந்த அளவுக்கு சாத்தியம் சார்? நீங்கள் எப்படி வந்து vijay இதை சொல்லியிருப்பாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
தலைவர் தளபதி அவர் இளைஞர்களை இவங்க வந்து எல்லா கட்சிக்காரங்களும் இப்போ இளைஞர்கள் மேலே ஒரு பார்வை இருக்குது, அவங்கள டார்கெட் பண்ணுற மாதிரி இருக்குது விஷயம். எல்லாருமே இளைஞர்கள். அவர் ஒரு மேடையில் கூட பேசியிருப்பார், எல்லா இளைஞர்களையும் இளைஞர்களில் தான் சேர்த்து வச்சிருக்கிறாரு, அதை வச்சு இவர் எப்படி கட்சி நடத்த போகிறாரு அப்படின்ற ஒரு கேள்விகள் நிறைய பேர் அவரை கேட்டதெல்லாம் வந்து அவர் அது சம்மந்தமாக பேசியிருப்பார்.
ம்.
இளைஞர்களை டார்கெட் பண்ணுற ஒரே காரணத்தினால தான் இந்த ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலையும் இளைஞர்களால் தான் இந்த மாற்றம் வந்தது.
ஓகே.
அதே மாதிரி ஒரு மாற்றம் கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் வரும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான்.
இல்லை, அதாவது அண்ணா வழியில செயல்படுவோன்னு சொல்றாரு, அது வரவே வரவேற்கத்தக்கதான். ஏன்னா அண்ணா ஒரு லெகசி, அந்த வழியில வராரு.
ம் ம்
ஆனா அண்ணாவுடைய பயணம் உங்களுக்கு நிச்சயமா தெரிஞ்சிருக்கும். மக்களோட மக்களா நின்னாரு, வெயில் மழை எதுவுமே பாராம மக்கள் மத்தியிலே மக்களுக்காகவே போராடினாரு.
ம் ம்
ஆனா vijay அவர்கள் அப்படி இருக்கிறாரா? களத்திலேயே இன்னும் சரியான இதுக்கு வரலையே அப்படின்னும் போது உடனே நம்ம அண்ணா மாதிரி ஆட்சியை பிடிப்போம், எம்ஜிஆர் மாதிரி ஆட்சியை பிடிப்போம்னு சொல்றது எந்த அளவுக்கு சாத்தியமாகும்?
அதாவதுங்க, தலைவர் தளபதி இருபத்தெட்டு வருஷமாக அவர் பண்ண சர்வீஸை எல்லாருமே ஒரு தடவை திருப்பி பல தடவை நாங்கள் யூடியூப்பில் போட்டுக்கிட்டு இருக்கோம், பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா தமிழக மக்களுக்கே தெரியாமல் இது வரைக்கும் இப்படி ஒரு தலைவரை நீங்கள் பார்த்துருக்க முடியாது. அதாவது சின்ன ஒரு மக்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு சேவை செய்கிறோம், ஒரு திட்டம் கொண்டு வந்தாலும் உடனே ஸ்டிக்கர் வந்துடும், பெரிய பட்டையாக பேர் வந்துடும், எந்த கட்சியை சார்ந்து பண்ணுறாங்கன்ற ஒரு விளம்பரம் இருக்கும்.
ம்.
இந்த எந்த விளம்பரமும் இல்லாமல் இன்றைக்கி நிறைய பேர் கேட்குறீங்களே, அவர் என்ன பண்ணியிருக்காரு, மக்களுக்காக என்ன பண்ணியிருக்காரு, திடீர்னு வந்து இப்படி சொல்கிறத வந்து நாங்கள் எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு. இருபத்தெட்டு வருஷமாக அவர் பண்ண சர்வீஸ், அவருடைய தொண்டர்கள் செஞ்சது, அதாவது ரசிகர்களாக இருந்து இன்றைக்கி தொண்டர்களாக மாறினவர்கள், இந்த இருபத்தெட்டு வருஷம் அவங்க மக்களுக்கு பண்ண சர்வீஸோடைய பெரிய ஆதாரமாக தான் இன்றைக்கி வந்து அவர் வந்து இந்த கட்சியை தொடங்கி இந்த அளவுக்கு இன்றைக்கி அத்தனை பேருடைய பார்வையும் தவெக மேலே இருக்கிறதுக்கு உண்டான காரணமே அவர் பண்ண சர்வீஸ் தான். இப்போது அண்ணா அந்த காலத்தில் அவ்வளோ பண்ணார் இவ்வளோ பண்ணாருன்னு சொல்கிறாங்க.
ம்.
அண்ணா பண்ணது கூட தெரியாமல் இருந்தது.
ஓகே.
தெரியாமல் இருக்கும்போது என்ன நடந்தது, மக்கள் அத்தனை பேரும் அண்ணா இதெல்லாம் செஞ்சார் செஞ்சிருக்காருன்னு செவி வழியாக கேட்டு அதை நம்பி ஃபர்தராக வந்து அவர் மேலே ஒரு ட்ரஸ்ட்டில் அன்றைக்கி இளைஞர்கள் கூட்டம் அவர் பின்னாடி கூடிச்சு, அதன் மூலியமாக ஒரு கட்சியை தொடங்கி மாபெரும் தலைவராக மாறினார். அதே தான் அண்ணா எப்படி ஆரம்பித்தோ, அண்ணா ஆரம்பித்து இந்த மாதிரி ஒரு ஒரு இளைஞர்கள் கூட்டத்தோடு சென்று இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஒரு லட்சிய பாதையை அடைஞ்சு இன்றைக்கி ஒரு புகழ்பெற்ற தலைவராக இருக்கிறாரோ, அதே மாதிரி வருங்காலத்தில் தளபதி அவர்களும் இருப்பார்.
ம். சரி, இப்போ நம்ம இதை எம்ஜிஆர் அந்த அண்ணா இதை கூட விட்டுருவோம். நம்ம பவன் கல்யாணை எடுத்துக்குவோமே.
ம் ம்
நம்ம பவன் கல்யாண் vijay அவர்களுடைய மிக உச்ச நட்சத்திரம் தான் இவங்க ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணும்போது.
ம் ம்
ஆனால் அவரே முதல் தடவை தேர்தலை சந்திக்கும் போதே குறைந்த சதவீத வாக்குகள் தான் வராரு.
ம் ம்
அவரோட கூட்டங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்
ஆனால் தமிழகத்தில் இந்த அளவுக்கு vijay வந்து அதிக அதிக நம்பிக்கையில் இருக்கிறாருன்ற ஒரு பார்வையில தான் எல்லாமே இருக்குது.
ம்
ஏன்னா ஆட்சி நம்ம அரசியலுக்கு வந்து முதல் தேர்தலே நம்ம முதல்வர் ஆயிடுவோம் அப்படின்ற ஒரு அதீத நம்பிக்கையில இருக்கிறாரா vijay அவர்கள்ன்ற கேள்வி திரும்ப திரும்ப எழுதல.
அதாவது அதீத நம்பிக்கைன்னு சொல்லக்கூடாது.
ம்.
விஷயம் என்ன, பவன் கல்யாணை பற்றி நீங்கள் சொல்கிறீங்க.
ம்.
அவரை வந்து அவர் கட்சியை தொடங்கியிருக்கிறார். தொடங்கிய பொழுது இப்போ தமிழ்நாட்டில் பல தனியார் நிறுவனங்கள் சர்வே ரிப்போர்ட் எடுத்திருக்கிறாங்க.
ஓகே.
அதே அங்கேயும் சர்வே ரிப்போர்ட் எடுத்திருப்பாங்க.
ம்.
அவருடைய தனிப்பட்ட செல்வாக்கு என்ன, மக்கள் அவருக்கு எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, இது அத்தனையுமே அவங்களும் அலசி ஆராய்ந்த பின்பு தான் அவரால் ஒரு முடிவு எடுக்க முடிஞ்சது. அதை வச்சு அவர் வந்து இன்றைக்கி ஒரு துணை முதலமைச்சராகி அவர் வந்து வழி வந்துக்கிட்டு இருக்கார். இப்போ அந்த ஸ்ட்ராட்டஜியை நம்ம இங்கே வந்து கொண்டு வருவோமா அப்படின்னா அப்படி கிடையாது.
ம்.
இவருக்கு உதாரணம் சொல்லப்போனால் இன்றைக்கி வந்து பல அரசியல் தலைவர்கள், பல கட்சி தலைவர்கள்லாம் வந்து ஸ்ட்ரைட்டாக போகிறாங்க. டிஎம்கே முதலமைச்சர் ஸ்டாலின் அவரை சந்திக்கிறாங்க. கேட்டால் நலம் விசாரிக்க சென்றதாக சொல்கிறாங்க.
ம், ம்.
உடனே நியூஸில் என்ன வருது, இவங்க வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி வருது.
பேச்சு. ஆ.
இங்கே எல்லா கட்சிகளும் வந்து அவர்கிட்ட எல்லாருமே கூட்டணி சம்மந்தமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே கூட்டணி சம்மந்தமாக பேசும் பொழுதும் அவர் வந்து ஒரு அழகான ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருக்கிறார்.
ஓகே.
அதுக்குள்ள அவருடைய பிரின்சிபல்ஸ்குள்ள யாரெல்லாம் ஒத்து வராங்களோ அவங்கள தான் நம்ம வந்து ஒரு கூட்டணியாக அமைச்சிக்க முடியும். பவன் கல்யாண் வந்து அவர் எந்த அளவுக்கு கட்டமைப்பை அமைச்சிருந்தார், எதனால் வந்து அவர் அந்த அதிலிருந்து வெளியில் வந்து ஒரு கூட்டணி போய் இன்றைக்கி துணை துணை முதலமைச்சர் கொடுக்குறோன்றன்னு ஒத்துக்கிட்டு அவர் போனார்ன்றது நமக்கு தெரியாது.
ம், ம், ம்.
ஆனால் தலைவர் தளபதியுடைய கட்டமைப்பு எப்படி அப்படின்னா, அவர் படத்தில் வர டைலாக் மாதிரி தான். ஒரு முடிவு அவர் எடுத்துட்டாருன்னா அவர் பேச்சு அவரே கேட்க மாட்டாருன்ற மாதிரி இன்னைக்கு ஒரு முடிவு எடுக்கிறார்.
ம்.
அந்த முடிவில் எந்த மாற்றமுமே கிடையாது. எந்த கட்சி வந்தாலும் நாங்கள் வந்து கூட்டணி சேர்த்துக்கிறதுக்கு ரெடி. ஆனால் அது எங்கள் கொள்கைக்கு புறம்பானதாக இருக்கக்கூடாது, எங்கள் கொள்கையை பின்பற்றவர்களாக இருக்கணும். இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் நாங்கள் போடும்போது யார் அதுக்கு ஒத்துழைக்கிறாங்களோ, ஏன்னா மாற்றம் மாற்றம்னு இப்போ நம்ம யோசிக்கிட்டு இருக்கோம். மாற்றம் மாற்றம்னு நம்ம யோசிக்கிறது வந்து நிறைய மக்கள் மாற்றத்தை யோசிக்கிறாங்க. அதே மாதிரி சில அரசியல் கட்சிகளும் யோசிக்குது, ஒரு மாற்றம் இருந்தால் என்ன அப்படின்ட்டு.
ம்.
ஸோ பல மாற்றங்களை எதிர்பார்க்கக்கூடிய அரசியல் கட்சிகள் கண்டிப்பாக நம்ம கூட கூட்டணிக்கு வர்றதுக்கு தயாராக இருக்குது. அவங்களுக்கே ஒரு கட்டுப்பாடோட இந்தந்த கண்டிஷன்ஸ் இது எல்லாமே ஒத்து வந்து ஓகே. இப்போ மற்ற கட்சிகள்லாம் போய் இப்போ முதலமைச்சரை சந்திக்கிறாங்க, டிஎம்கேவோட கூட்டணி வச்சுக்கிறாங்க அப்படின்னா அதுக்குள்ளே வந்து பல உள்நோக்கம் இருக்கும், சுயநலம் இருக்கும், நிறைய விஷயம் இருக்கும்.
ம்.
இதை ஓப்பனாக நம்ம இங்கே சொல்ல முடியாது. அந்த மாதிரி சில கண்டிஷன்ஸு ரூல்ஸ்லாம் அவங்க வச்சுருப்பாங்க.
ஓகே.
அந்த டேர்ம்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாக சில விஷயங்கள் பேசுவாங்க, அவங்க அவங்களுக்கு உண்டான தேவைகளுக்காக பேசுவாங்க, இதெல்லாமே இருக்கும். ஆனால் இங்கே அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் கிடையாது.
ம்.
ஒரே ஸ்டாண்டு தான். அந்த ஸ்டாண்ட் என்னென்னா, வரீங்க, எங்கள் கொள்கையை பின்பற்றதா இருந்தால், எங்கள் கொள்கைக்கு நீங்கள் எந்த ஒரு முரண்பாடும் இல்லாமல் இருந்தால் நாங்கள் தாராளமாக ஏற்றுக்கிறோம். அதனால தான் வந்து இன்றைக்கு வரைக்கும் இங்கே தாவேக்காக்கு இவ்வளோ டிமாண்ட், மற்ற அனைத்து கட்சிகளை விட தாவேக்காக்கு இவ்வளோ டிமாண்ட் இருக்குது அப்படின்னா அதுக்கு அதான் காரணம்.
ஓகே. இப்ப அ அதே மாதிரி ய- யாரு கட்சியில இருந்து பின்னடைவு அடைகிறாங்க, உதாரணத்துக்கு ஓபிஎஸ்ஸா இருக்கட்டும், இல்ல தேமுதிகவா இருக்கட்டும், இவர்கள் எல்லாமே வந்து இப்ப பொதுவா வந்து த- vijay கட்சி அவர்களுக்கு போயிடுவாங்கன்ற ஒரு பொதுவான பேச்சுக்கள் இருக்குல்ல, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம்
ஏன்னா யார் எடுத்தாலும் இப்ப யா- யாருக்காவது பதவிகள் இல்ல, கட்சியில அந்த முக்கியத்துவம் இல்லைன்னா தாவேக்காக்கு பே- பேச போறாங்க, தாவேக்காவோட கூட்டணிக்கு போக போறாங்கன்னு சொல்றாங்களே, எந்த அளவுக்கு இப்ப எப்படி பாக்குறீங்க நீங்க?
இப்போ நீங்கள் சொல்கிறது எங்களுக்கு எவ்வளோ பெருமையாக இருக்குது.
இல்ல, அதாவது அதை நம்ம எப் ஆ.
அத்தனை பேருடைய பார்வையும் தவெக மேலே இருக்குது. நீங்கள் ஒரு முக்கியமான நபரை விட்டுட்டீங்க, சீமான் அவர்.
ம்.
அண்ணன் சீமான் அவர்களும் போயிட்டு முதலமைச்சரை சந்திச்சிருக்கிறாரு, ஓபிஎஸ் போய் சந்திச்சிருக்கிறாங்க, தேமுதிக பிரேமலதா போய் சந்திச்சிருக்கிறாங்க. இவங்க எல்லாரோட பார்வையும் அங்கே மட்டும் இருக்காது, இங்கேயும் இருக்குது.
ம்.
இங்கே இருக்குது அப்படின்னும் பொழுது எல்லாருக்குமே அவங்கவுங்களுடைய ஓன் பெனிஃபிட்ஸ் என்னன்றதை அவங்க ஃபஸ்ட்டு பேசுவாங்க. கரெக்டுங்களா? ஒரு கூட்டணின்னும் போது அவங்களுடைய பெனிஃபிட்ஸ், அவங்க பார்ட்டிக்கு என்ன பெனிஃபிட்ஸ், அது நம்ம பார்ட்டிக்கு உண்டான இது எல்லாமே பேசுவாங்க.
ம், ம்.
அதுக்கு அப்பாற்பட்டது கொள்கைக்கு முரண்பாடாக இருக்கிறதுக்கு சில பேர் வந்து விட்டு கொடுத்து போவாங்க. சில அரசியல் கட்சிகள் சரி நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கலாம், எதுக்காக?
ம், ம்.
ஓட்டுக்காக. ஏன்னா நம்ம ஒன்று வந்து அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்னால அந்த கூட்டணி கட்சிகளிலிருந்து கிடைக்கக்கூடிய ஓட்டு, ரெண்டாவது மக்களுக்கு பணம் கிடைச்சா ஒரு ஓட்டு கிடைச்சிரும். ஸோ இந்த கான்செப்டில் தான் இருக்காங்க. இதை எல்லாத்தையுமே முறியடிக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் இவ்வளோ தூரம் எல்லாரும் இத்தனை கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்தாலும் தெளிவாக அவர் இருக்கிறதுக்குரிய காரணம் என்னென்னா ஒரே ஒரு விஷயந்தான், எந்த காரணத்துக்கு கொண்டும் நம்ம எடுத்த கொள்கையில் நம்ம பின்வாங்கக்கூடாது, யாருக்காகவும் எந்த ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ஸும் இதில் இருக்கக்கூடாது.
ம்.
இது Purely clean politics.
okay.
Clean பாலிடிக்ஸ்னால் மக்களுக்காகவே மட்டும்.
ம்.
அது ஒரு ஒரு உதாரணம் சொல்லப்போனால், எந்த அரசியல் தலைவரும் பேசாததை ரொம்ப தைரியமாக இவர் மேடையில் ஒரு விஷயம் சொன்னார். நீங்கள் நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா அது என்னவாக இருக்கும் அப்படின்னா, போதைப் பொருள் எப்படி பெற்றோர்கள் எதிர்க்கிறீர்களோ அதை மாதிரி ஜாதிகளை எதிர்க்கணும், அது அறவே வேண்டாம்.
என்ன? ம். ம்.
இதை வந்து இவ்வளோ துணிச்சலாக இவ்வளோ தைரியமாக பேசக்கூடிய ஒரு தலைவரை நம்ம பார்க்கவே முடியாது.
சாதிய
அதாவது தாவேக்காக்கு சார்ந்து பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம், இந்த மாதிரி ஒரு தலைவரை இந்த யங் ஜென்ரேஷன் பார்த்துருக்கவே முடியாது.
ம், ம்.
அவங்களுக்கு வந்து என்னென்னா, அவங்க அம்மா அக்காங்களுடைய கண்ணீர்களை பார்த்துருப்பாங்க, ஏன் தகப்பனுடைய கண்ணீரை கூட பார்த்துருப்பாங்க. ஆனால் இப்படி ஒரு அரசியல் கட்சிகள் வந்து நம்ம நாட்டை இத்தனை வருஷம் ஆண்டு இவ்வளோ பேர் இவ்வளோ பாதிக்கப்பட்டு கண்ணீர்கள்லாம் பார்த்ததுக்கு அப்புறமும் காசுக்காக நம்ம வந்து ஓட்டு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி சில ரொம்ப குறுகிய ஆட்கள் மட்டும்தான் இருக்காங்க. ஸோ அந்த குறுகிய ஆட்களை தான் இவங்க டார்கெட் பண்ணுறாங்க.
ம்.
காசு கொடுத்தா இவங்க வந்து நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு. அப்படி காசு கொடுத்தா ஓட்டு கிடச்சிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா முதல்ல தமிழ்நாட்டை ஆள போகிறது யார் அப்படின்னா பி பிஜேபி தான், பாஜக தான் ஆண்டிருக்கணும். ஆனால் அவங்கக்கிட்ட இல்லாத காசு கிடையாது, இவங்களை விட ஆயிரம் மடங்கு அவங்கக்கிட்ட காசு இருக்கும்.
ம், ம். ஓகே. ம்.
ஸோ பாஜக தான் ஆண்டிருக்கணும். ஸோ கா காசுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய மக்கள் இருக்காங்க. அதுலேயும் இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் அவ்வளோ தெளிவாக இருக்காங்க. உதாரணத்துக்கு தவெக ஆரம்பித்ததுக்கப்புறம் பாலிடிக்ஸ்னால் என்னன்னு இளைஞர்கள் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி போய் பார்த்தீங்கன்னா கூகுளில் போய் இன்றைக்கி அதிகமாக சர்ச் பண்ணது என்னென்னு பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸை பற்றி தான் இளைஞர்கள் அதிகமாக சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல, இளைஞர்கள் வந்து ஆனா அப்படி சொல்லியே விஜய்க்காக என்ன இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, விஜய்க்காக வரோன்ற பத்தொன்பதுவா தானே சொல்றாங்க.
ஆமாங்க, ஊழல் இல்லாத ஒரு மனுஷங்க, ஊழல் இல்லாதவரை யாருடைய இதுவரைக்கும் யாருடைய பாவத்தையும் வயிற்றுச்சலையும் அவர் வந்து வாங்கிக்கல.
அரசியல் தெளிவு. ம்.
யாரும் இந்த கட்சியை பார்த்து சாபம் விடலை, இந்த கட்சி மேலே எந்த ஊழல் குற்றத்தையும் சொல்லலை. தனக்கு வந்த இவ்வளோ பெரிய ஒரு ஆஃபரை தூக்கி எறிஞ்சிட்டு, அதாவது முந்நூறு கோடி முந்நூறு கோடி சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபர் அதை வந்து சும்மா துட்சமாக நினச்சி அதை தூக்கி எறிஞ்சிட்டு என் கெரியர்
இல்ல, இன்னொரு படத்துக்கு கதை கேட்கறதாவும் தகவல்லாம் வருது.
கதைகள் கேட்குறாங்க, கதைகளை விரும்புகிறாங்க அப்படின்றதுக்காக நம்ம வந்து மக்களை வந்து சந்திக்க போகிறது கிடையாது, மக்களுக்கு நம்ம செய்ய போகிறது கிடையாதுன்றது கிடையாது.
ஆ.
அவர் கதையே கேட்கட்டுமே, அதனுடைய மக்களுக்கு அது மூலியமாக என்ன நலன்னு நம்ம சொல்ல முடியும்.
ம்.
அவருடைய எல்லா ப படத்தையும் பாருங்கள். அவர் பாலிடிக்ஸாக நோக்கத்தோட ஒரு படத்தை நடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அரசியல் ரீதியான படம் நடிக்கிறார் அப்படின்னா அந்த அரசியல் ரீதியான படத்தில் மக்களுக்கு என்னென்ன சொல்ல முடியுமோ அதை அவர் தெரிவிக்கிறார். ஏன்னா ஓப்பன் பாலிடிக்ஸில் இன்றைக்கி தான் வந்திருக்கிறார். அன்னைக்கு வந்து மக்கள் மூலியம், அதாவது திரைப்படம் மூலியமாக மக்களுக்கு என்னென்னலாம் நம்மளால் சொல்ல முடியுமோ அதை தான் உணர்வுபூர்வமாக சொல்லியிருக்கிறார். அன்னைக்கு திரையில் காமிச்சதை இன்றைக்கி நிஜத்தில் வந்து காட்டுறார். சில பேர் திரையில் மட்டும்தான் ஹீரோவாக இருப்பாங்க, இவர் நிஜத்துலேயும் வந்து தன்னை ஹீரோவாக காமிக்கும் போது அதை வந்து மக்கள் விரும்புகிறாங்க. இப்படி ஒருத்தர் ரிஸ்க் எடுத்து வந்து இவ்வளோ ஒரு விஷயம் மக்களுக்காக செய்யணும்னு நினைக்கிறாரு அப்படின்ட்டு.
இப்ப நீங்க பாஜகவை பத்தி குறிப்பிட்டிருந்தீங்க.
ம்
இப்ப என்னன்னா அதிமுகவும் பாஜகவும் ஒரு டாஸ்க் வச்சிருக்கிறதா தகவல் வருது. என்னன்னா பாஜக வந்து அஹ், vijay அவர்களை நம்ம பக்கம் வலிக்கணும், பாஜகவோட கூட்டணி, அதாவது இந்த என்டிஏ கூட்டணிக்கு நம்ம வலிக்கணும், சீமான் அவர்களை அதிமு அஹ், அதிமுக பார்த்துக்குன்ற தகவல்லாம் இருக்கு.
ம்
இதை vijay அவர்கள் எப்படி எதிர்கொள்ள போறாரு? பாஜகவை வந்து நீங்க பகைச்சிக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு இடி ரைடு இதெல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். எப்படி நீங்க இதுல ஸ்ட்ராங்கா இருக்க போறீங்க? ஏன்னா ப- இந்த அமித்ஷாவோட இது என்னன்னா, தவெகவை நான் பாத்துக்கிறேன், நம்மளோட கூட்டணிக்கு நான் அழைத்துட்டு வந்துருவேன், எப்படியாவது அழைத்துட்டு வந்துருவேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இது எப்படி எதிர்கொள்ள போறாரு vijay அவர்கள்?
அதாவது சார், எல்லாரும் என்ன வேணால் பேசிட்டு போகலாம்.
ம்
அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு கட்சியை தொடங்கி ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்குமா?
ம்
இன்றைக்கி அவருடைய சதவீதம் என்ன வந்திருக்கு? ஸ்ட்ராட்டஜி எட்டு சதவீதம்.
எட்டு சதவீதம் வாங்க. ம்
இன்றைக்கி குறைஞ்சபட்சம் அதாவது ஒரு முப்பது சதவீதமாவது இருந்தால் தான் நம்ம வந்து ஜெயிக்கிறதுக்கு முடியும், கரெக்டுங்களா? ஸோ இன்றைக்கி பல தனியார் நிறுவனங்கள் எடுத்த ரிப்போர்ட்டு, எல்லா ரிப்போர்ட்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே இருபத்தி எட்டு வரைக்கும் சொல்கிறாங்க.
ம் ம்
இன்னும் நாங்கள் வந்து எதுவும் பெருசாக ரோட் ஷோ பண்ணிடல, தலைவர் வெளியில் வரல, இன்னும் மக்களை சந்திக்கல. ஆனால் எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையை சம்பாரிச்சிருக்கிறார், எந்த அளவுக்கு. காரணம், இன்றைக்கி நேற்று அவர் வந்து வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இல்லை படம் நடிச்சோ சம்பாரித்த நம்பிக்கை கிடையாது. அவருடைய இயக்கம் மூலியமாக அவர் மக்களுடைய மனசை எப்பயோ சம்பாரிச்சிட்டார். கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வருஷம் பண்ண சர்வீஸ், அவர் இறங்கி பண்ணது எத்தனையுமே இன்றைக்கி தான் மக்களுக்கே நிறைய பேருக்கு தெரிய வருது. கடந்த இந்த மூணு மாதத்தில் உள்ள ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா, சர்வே ரிப்போர்ட், அது எப்படி இவ்வளோ கிடுகிடுன்னு ஏறுச்சுன்னு யாராலையுமே நம்ப முடியல. இந்த சர்வே ரிப்போர்ட்டை பார்த்து பயந்து தான் இன்றைக்கி பெரும் அரசியல் தலைவர்கள் எல்லாருமே, மூத்த தலைவர்கள் எல்லாருமே இந்த கட்சியை நோக்கி வரணும். அவங்கெல்லாம் வந்து ஆக்சுவலாக நிறைய தயக்கப்படுறாங்க. நிறைய பேர் வந்து நம்ம இந்த எப்படி இதை பற்றி நம்ம பேசுறது, எப்படி போய் நம்ம அணுகிறதுன்ற அளவுக்கு தயக்கப்படுறாங்க.
ம்
அத்தனை ஒரு பெரிய அரசியல் தலைவர்களும் இங்கே வந்து கூட்டணி பேசி இதுவரைக்கும் அவர் வந்து யாருக்கும் எந்த ஒரு ஒப்புதலும் இல்லாமல் பொறுமையாக இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், இதை நம்ம முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி மக்களை பற்றி மைண்டில் வச்சுக்கிட்டு நம்ம இதை ஒரு முடிவெடுக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக இதெல்லாம் வந்து ப்ராப்பராக அவர் ஹேண்டில் பண்ணிவிட்டு தலைமையோட இன்னும் வந்து டிஸ்கஷனில் தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி எல்லோரும் எந்த முடிவுனாலும் எடுக்கலாம். தேர்தலுக்கு முன்பு எடுக்கக்கூடிய முடிவு வந்து முடிவுன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி தேர்தலுக்கு அப்புறமும் அது வந்து நிரந்தரமானன்றதுன்னு சொல்ல முடியாது.
ம் ம் இப்போ அண்மையில் என்டிஏல இருந்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து வெளியே வந்திருக்கிறாரு.
பார்ப்போம் தேர்தலுக்கு முன்னாடி என்னன்னு. ம்
எந்த பக்கம் போக போறாருன்ற ஒரு ஒரு இதுவாக தான் இருக்குது.
ம்
அதே மாதிரி திமுக அதாவது முதல்வரை போய் சந்திச்சிருக்கிறாரு.
ம்
வெளியே வந்ததுக்கு பிறகு செய்தியாளர் சந்திப்புல கேட்குறாங்க கூட்டணி இருக்குமா என்னன்னு சொல்லி.
ம்
ஆனால் அது இப்போதைக்கு எதுவும் இல்லை, நலம் விசாரித்துட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்றாரு.
ம்
ஆனால் ஓபிஎஸ் வந்து கடந்த சில நாட்களாகவே தாவேக்காக்கு போக போறாருன்னு சொல்லி தான் செய்தி பரவலாக வந்துகிட்டு இருக்குது.
ம் ம்
ஒருவேளை இப்படி ஒரு ஓபிஎஸ் வந்தார்னா என்ன மாதிரியான ஒரு நிலை தாவேக்காக்கு ஏற்படும்? இது மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு போகும்?
அதாவதுங்க, தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர், நல்ல அனுபவம் மிக்க நபர், ரொம்ப பொறுமையானவர் தான். ஒரு முடிவை அவர் எடுக்கிறார் அப்படின்னா ரொம்ப நிதானமாக யோசித்து தான் ஒரு முடிவை எடுத்திருப்பார். இன்றைக்கி அவர், நான் வர வழியில் இந்த இன்டர்வியூக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் அவருடைய மகன் பேசின ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். நான் ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தாரு.
ம்.
அதில் கூட இந்த கேள்வி கேட்டாங்க, என்ன சார் நீங்கள் தாவேக்கால இணைய போகிறீங்களான்னு.
ம்.
மறுக்கலை, காலம் பதில் சொல்லணும்.
ம்.
ஏன்னா அவர் ஒரு இளைஞர் தானே, அவருக்குள்ளேயும் ஒரு எண்ணம் இருக்கலாம்ல, ஒரு மாற்றத்தை அவரும் விரும்பலாம்ல.
ஓகே. ம்.
அது மாதிரி பல பேர் மாற்றத்தை விரும்புகிறாங்க. பல அரசியல், நான் சொல்கிறது உண்மை, மக்கள் மட்டும் மாற்றத்தை விரும்பலை, பல அரசியல் கட்சிகள், பல அரசியல் தலைவர்கள் மாற்றத்தை விரும்புகிறாங்க. அவங்க எல்லாம் கண்டிப்பாக இப்படி ஒருத்தர் பின்னாடி வந்து நிற்கணும்னு நினைப்பாங்கல்ல. என்னதான் அவங்க அரசியலில் எவ்வளோதான் அவங்க வந்து ஒரு அனுபவம் வாய்ந்தவர்களாக இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி முன்னாள் முதலமைச்சராக இருக்கட்டும், தமிழ்நாட்டை ஆண்டவர்களாக இருக்கட்டும், அதெல்லாம் நம்ம குறை சொல்லலை.
ம்.
ஆனால் ஒரு மாற்றம் வந்தால் இந்த இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் வாழ்ந்துட்டு போட்டுமே, அவங்களாவது வந்து ஒரு ஊழல் இல்லாத ஒரு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போட்டும், ஊழல் இல்லாத அரசியல்வாதிகளை பார்க்கட்டும், இளைஞர்களான ஒரு அரசியல்வாதிகளை பார்க்கட்டும். உண்மையிலேயே சொல்கிறோம், நாங்கள் எல்லாம் ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
அந்த யங் பாலிடிக்ஸ் எப்படி இருக்குன்றதை ரொம்ப ரொம்ப ஆர்வத்தோடு காத்துக்கிட்டு இருக்கோம். பாப்போம் அதனுடைய முடிவு என்னன்று.
உங்களோட எதிர்பார்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்குதுன்றது புரிய முடிகிறது. ஆனால் இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்து தான் இந்த எதிர்பார்ப்புகளும் இருக்குது.
ம் ம்
எல்லாரும் என்ன பேசுறது என்னன்னா, ஒரு தேர்தலை சந்திச்சுட்டு பின்வாங்கிடுவாருன்ற மாதிரியான பேச்சுக்கள்லாம் இருக்குது.
ம் ம் ம்
எவ்வளோ இளைஞர்கள்லாம் எதிர்பார்ப்புகளோட இருக்கிறாங்கன்னு நீங்களும் பல தடவை குறிப்பிட்டீங்க.
ம் ம் ம்
இப்பயே அந்த இளைஞர்களோட எதிர்பார்ப்பை வீணாக்கிடாம இருந்துருவாரா vijay அவர்கள்?
சார், ஒரே ஒரு விஷயந்தான், இளைஞர்கள் ஏமாற்றம் அடைந்திருக்கணும் அப்படின்னா இந்த நிமிஷத்துமே ஏமாற்றத்தை அடைஞ்சிருக்கணும். ஏன்னா இதே மாதிரி திரை திரையுலக பிரபலங்கள் பல பேர் அரசியல் ஆரம்பி அரசியலுக்குள்ளே வந்து நான் கட்சி ஆரம்பித்து முதலமைச்சர் ஆவேன்னு சொன்னது இந்த தமிழ்நாடே பார்த்துருக்கு. யாராலையும் துணிச்சல் ஆரம்பிக்க முடியல.
ம். ம்.
மீறி ஆரம்பித்தவங்களுடைய நிலைமையும் இன்றைக்கி என்னன்றது எல்லாருக்கும் தெரியும். ஒருத்தர் ரெண்டு பேர் ஆரம்பித்து அவங்க இப்போ யார் பின்னாடி இருக்காங்க, அவங்களுடைய அரசியல் கட்சி என்ன நடந்தது, அவங்களால வந்து என்ன மாதிரி ஓட்டு சதவீதம் அவங்களால பெற முடிஞ்சுது, எல்லாருக்கும் இன்றைக்கி தெரியும் ஓப்பனாகவே. அதில் ஒரு விதிவிலக்காக நம்ம இவர் கேப்டன் விஜயகாந்த் அவரை பார்க்கலாம். இதில் என்ன ஒன்றுனா சார், பேசினால் நல்ல தெளிவாக யார் எந்த அரசியல்வாதி வந்து நல்லா தெளிவாக பேசினாலும், எந்த அரசியல் கட்சி வந்து தெளிவாக பேசினாலும் பேச்சாளர்களை வச்சு நம்ம மக்களை ஈஸியாக ஏமாற்றிடலாம், முட்டாளாக்கிடலாம்னு நினைக்கிறாங்க. அப்படி ஒரு முடிவில் மட்டும் எந்த கட்சிகள் இருந்தாலும் இன்றைக்கி வந்து நாம் தமிழர் கட்சி தான் நம்ம நாட்டை ஆண்டுட்டு இருக்கணும். அவங்க பதினஞ்சு வருஷம் கழித்து எட்டு பர்சன்டேஜ் தான் வந்திருக்காங்க.
ம். ம்.
இங்கே வந்து பேச்சாளர்கள் இல்லை, பேசவும் தெரியலை, அனுபவங்கள் இல்லை, பல விமர்சனங்கள் வைக்கிறாங்க தாவேக்கால.
ம்.
அதுக்கெல்லாம் நான் போன இன்டர்வியூவில் வந்து அருமையாக சொல்லியிருப்பேன், எங்கள் பேச்சாளர்களுடைய திறமை என்னன்றதெல்லாம் நான் சொல்லியிருப்பேன். வெறும் பேச்சால மட்டும் ஜெயிக்கலாம்னு நினச்சிக்கிட்டும் பணம் கொடுத்து ஜெயிக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறது இந்த எலெக்ஷனில் நடக்க போகிறது கிடையாது.
ஓகே.
இறங்கி வேலை செய்கிறாங்களா? இப்போ என் தொகுதியில் ஒரு நாலு சின்ன பசங்க இறங்கி ஒரு ஒரு ஃப்ளட்டு வந்தாலும் இல்லை ஒரு ஒரு கொரோனா மாதிரி ஒரு காலகட்டத்தில் கூட மக்களுக்கு இறங்கி செய்யணும் அப்படின்னா துணிச்சலாக இறங்கி செய்வாங்க.
ம்.
அந்த அரசியல்வாதிகளால் அதை செய்ய முடியாது.
இல்லை, இளைஞர்கள் செய்வாங்க, உங்க கட்சி நிர்வாகிகள் செய்கிறாங்கன்றதான் சொல்றீங்க.
ம்
vijay அவர்கள் களத்துல வந்து செய்வாரான்ற ஒரு சந்தேகம் இன்னைக்கும் இருக்குல்ல?
ஓகே, அவருடைய உத்தரவு இல்லாமல் இல்லை அவருடைய வழிகாட்டுதல் இல்லாமல் இங்கே எதுவுமே நடக்காது சார்.
ம்.
மற்ற கட்சி மாதிரி இங்கே வந்து ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களும் ஒவ்வொரு மாவட்டத்துலேயுமே சிஎம் மாதிரி இருப்பாங்க.
ம்.
எல்லா கட்சியிலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களும் அவங்கவுங்க மாவட்டத்துக்கு அவங்க தான் சிஎம். கிட்டத்தட்ட கடவுள் மாதிரி அவங்க கடவுளாக தான் நினைப்பாங்க.
ஓகே
அவங்க காலில் வந்து எல்லோரும் விழணும். அவங்க தலைமை எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் அவங்க தலைமை காலில் இவங்க போய் விழுவாங்க, இவங்க காலில் வந்து அவங்க கீழே இருக்கிற தொண்டர்கள் வந்து விழணும்னு நினைப்பாங்க, அவங்க காலில் வந்து மக்கள் வந்து விழணும்னு நினைப்பாங்க.
சார், நீங்கள் ம்
இந்த மாதிரி ஒரு அரசியலை தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இங்கே ஒன்று ஒன்றும் அவருடைய நாலேஜ் இல்லாமல் ஒரு சின்ன விஷயம் கூட பண்ண முடியாது.
இல்லை, நீங்கள் இவ்வளோ எதிர்கட்சிகளில் ஆளக்கூடிய கட்சிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சுட்டி காட்டுறீங்க.
ம்
நான் உங்கள் கட்சிகளில் இருக்கக்கூடிய ஒரு சில இதை சொல்கிறேன் பாருங்க.
ம்
அண்மையில் கூட ஒரு ஸ்டிக்கர் ஓட்டுற பிரச்சாரத்தை நீங்கள் முன்னெடுத்திருந்தீங்க.
ம் ம்
அதில் புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய ஃபோட்டோ இருந்தது, அடுத்த நாள் இல்லாமல் இருந்தது.
ம் ம்
நீங்கள் ஒரு ஒரு மாவட்ட செயலாளர் ஒரு ஒரு பகுதியில் அவங்க தான் முதன்மைப்படுத்திக்கிறாங்க தங்களை.
இந்த இடத்துல நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா கவனித்து பார்க்கணும். சரியான கேள்வி. இந்த கேள்வியை நான் எதிர்பார்த்தேன்.
சொல்லுங்க.
இந்த கேள்விகள்லாம் இன்றைக்கி நீங்கள் கேட்க வருவீங்கன்னு. உண்மை என்னென்னா, அவருடைய புகைப்படத்தை போட்டு ஒரு தொண்டர்கள் ஆர்வத்தில் ஓட்டுறாங்க. ஏன்னா அது வந்து கட்சியுடைய பொதுச் செயலாளர்.
இல்லை, அது புஸ்ஸி ஆனந்தோட தரப்பு ஆட்கள்னு இரு பிரிவுகளாக இருக்குதுன்ற குற்ற குற்றச்சாட்டு தான் இங்கே.
நான் இதையே முடிச்சுக்கிறேன் சார். முதல்ல இதை சொல்லிடுறேன். தெளிவு உங்களை தெளிவுபடுத்தினாலே எங்களுக்கு நிம்மதி தான்.
ஆ சரி,
முதல்ல அவருடைய புகைப்படத்தை போட்டு கட்சியுடைய அவருடைய தொண்டர்கள் வந்து ஓட்டுறாங்க. அதுக்கு யார் மறுப்பு சொல்லி அது வேண்டாம் உடனே அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு யார் சொன்னா தெரியுமா?
யாரு?
சொன்னதே பொதுச் செயலாளர்.
ஓகே.
பா, எங்கேயுமே என்னுடைய புகைப்படம் வரக்கூடாது, என்னுடைய புகைப்படத்துடைய அடையாளம் கிடையாது, தலைவருடைய அடையாளம் மட்டும்தான் வரணும், தலைவருடைய புகைப்படம் மட்டும்தான் வரணும்.
ம். ம்.
இதை சொன்னதே அவர் தான். அடுத்த நொடியே அது மாற்றப்பட்டது. நீங்கள் எங்கே வேணால் போய் பாருங்கள் சார், எந்த கட்சியில் வேணால் எடுத்துக்கோங்க, ஒரு பேனர் ஓட்டுறாங்க, ஒரு போஸ்டர்ஸ் ஓட்டுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாவட்ட செயலாளரை பிரம்மாண்டமாக காட்டுவாங்க.
ம். ம்.
இங்கே அந்த மாதிரி இந்த பிரம்மாண்டம் காட்டுறதோ இல்லை இங்கே வந்து நாங்கள் வந்து பண்ணோம் பண்ணோம்னு சொல்லி சொல்லிக்கிறதோ இங்கே யாருமே விரும்பப்பட, அதை தலைவரே விரும்பலை, யாருமே அந்த மாதிரி விருப்பப்படலை. தலைவரே விரும்பாத ஒரு விஷயத்தை தொண்டர்கள் எப்படி விரும்புவாங்க? அவங்கவுங்க செய்கிறது சைலண்ட்டாக செய்கிறாங்க, சத்தமே இல்லாமல் சாதனை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை.
இப்போ அதே மாதிரி நான் கேட்டது என்னன்னா, இப்போ தான் கட்சி ஆரம்பித்து இப்போ தான் வரீங்க, தேர்தலை சந்திக்க போகிறீங்க, அதுக்குள்ளேயே இரு பிரிவுகளாக இருக்குது அது மாதிரி சொல்கிறாங்க.
ம்
அதே மாதிரி மாவட்ட ஒரு ஒரு பகுதிகளில் எதிர்கட்சிகளில் ஆளக்கூடிய கட்சிகளில் மாவட்ட செயலாளர்கள் எப்படி இருக்காங்கன்றதை நீங்கள் குறிப்பிட்டிருந்தீங்க. புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் வந்து ஒரு கட்சி நிர்வாகி வராங்கன்னா பதவி போடுறதுக்கு காசை வாங்குறதும் சாதி பார்த்து பதவி போடுறதுமான பேச்சுக்கள்லாம் நிறைய வந்திருக்குது.
இப்போ சமூக வலைதளங்கள்ல பல வகையான பதிவுகள் இன்னைக்கும் பொதுவெளிக்கு வந்துருச்சு. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை?
ம்
உங்க கட்சிகள்ல சாதி பார்த்து பதவி கொடுக்குறாங்களா?
அதாவது சார், நிறைய பேர் வந்து நம்ம மேலே வந்து விமர்சனம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒன்று பர்சனலாக அட்டாக் பண்ணுவாங்க.
ம்.
அதை தாண்டி என்ன அட்டாக் பண்ண முடியும்னா, இந்த மாதிரி ஏதாவது சில்லியாக காரணமே எதுவுமே கிடைக்காம, ஏன்னா நம்ம ஊழல் செய்யலை, யாரையும் ஏமாற்றலை, மக்களை வந்து பொய்யான வாக்குறுதி கொடுத்து அவங்கள வந்து நம்ம காயப்படுத்தலை, நம்மளால் நம்ம வந்து நம்ம செய்ய முடியாத ஒரு விஷயத்த பிரம்மாண்டமாக காமிச்சிட்டு நாங்கள் இதை தான் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு அடுக்குனார்ல எலெக்ஷனுக்கு, அந்த லிஸ்ட்டெல்லாம் இன்றைக்கி வந்து எங்கே போச்சுன்னு யாருக்கும் தெரில.
ம், ம்.
அந்த பட்டியலை இட்டால் நம்ம வந்து ஒரு இன்டர்வியூவில் ஒரு கட்சிக்காரங்க கூட முன்னாடி உட்கார முடியாது. ஸோ இந்த மாதிரி சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லாத ஒரு காரணத்தினால அவங்களால வந்து அதிகபட்சமாக என்ன சொல்ல முடியும், அவங்க கட்சி தலைமையிலேயே பிரச்சனை, அவங்க எல்லாம் வந்து ஒரு ஒரு தரப்பாக பிரிஞ்சிருக்கிறாங்க.
ம்.
அதெல்லாம் ஒன்றுமே இல்லை சார், அப்படி ஒரு கான்செப்டே கிடையாது.
ஓகே.
அத்தனை பேருமே இன்றைக்கி இதில் நான் தெளிவாக அதை விளக்குறேன், அத்தனை பேருமே ஒற்றுமையாக இருந்து செயல்பட்டதுனால தான் இந்த இருபத்தெட்டு சதவீதம். நீங்கள் நினைக்கிறீங்களா அவங்க எல்லாருமே அப்படியே பிரிஞ்சு சண்டை போட்டுக்கிட்டு ஒற்றுமையாக இல்லை அப்படின்னா?
இல்ல, கருத்து கணிப்பை நீங்க வந்து மேற்கோள் காட்டிக்கிட்டே இருக்கிறீங்க.
ம் ம்
எவ்வளோ கருத்து கணிப்புகள்லாம் பார்த்துருக்கோம், அது தோய்வடைஞ்சிருக்குது, தோல்வி அடைஞ்சிருக்குது.
ம் ம்
அதே நிலை உங்களுக்குலாம் வராத? நீங்க அந்த கருத்து கணிப்பையே நம்பிக்கிட்டு இரு இருந்துடக்கூடாதுல்ல நீங்க.
சார், அதாவது இப்படி தான் சொன்னாங்க சார், அரசியலில் வந்து வர்றதுக்கு முன்னாடி அவருடைய ரசிகர்களை நம்பி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதாவது ரசிகர்கள் இன்றைக்கி தொண்டர்களாக மாறினதுனால தான் இன்றைக்கி இந்த ஓட் பேங்கிங் இன்றைக்கி.
இல்ல, ரசிகர்கள் வாக்குகள் எல்லாமே வந்து வாக்குகளா மாறாதுன்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்குதுல்ல.
அதுதான் சார், அதை நம்ம மேலே சொல்கிறதுக்கு வேறு எதுவும் இல்லையே, சொல்ல முடியாத எதனா சொல்ல முடியும்.
ம்.
ரசிகர்கள்லாம் வந்து ஓட்டா மாறாது, ஓட்டா மாறாமலையா எங்களது, அதாவது இந்த கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே உள்ளாட்சி தேர்தல்லையும் இவங்க வந்து எங்களுடைய உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து அவ்வளோ சேவை செஞ்சதை தலைவர் முகத்தை காமிச்சு தான் வந்து ஒரு கவுன்சிலர் இருக்கிறாரு, மக்களிடம் போய் கிட்டத்தட்ட சொல்லப்போனால் வெறும் ஃபோட்டோ காமிச்சு அவருடைய முகத்தை காண்பித்து ப்ளஸ் அவருடைய இருபத்தெட்டு வருஷம் பண்ண சர்வீஸை காமிச்சு எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாமல் உண்மையை மட்டும் சொல்லி ஓட்டு வாங்கியிருக்காங்க, ஒரு பைசா செலவு இல்லாமல்.
ஆ. ம்.
இதை இப்போ நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்க சொல்லுங்கள்? இதை எப்படி பார்க்க முடியும்? அவங்க சொல்கிறது அப்படி தான், ஓட் பேங்க் ஓட்ஸ்லாம் வந்து இதுவாக மாறாது அப்படின்னா, அப்போ இந்த அளவுக்கு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இது வரைக்கும் யார் அந்த மாதிரி பண்ணியிருக்கா? அது எங்களுடைய முதல் வெற்றி இல்லை. ம்
ஓகே. நம்ம மக்கள்ல வந்து vijay எப் மக்கள் மத்தியில எப்போ வரப்போறாரு, மக்களோட நேரு நேருக்கு நேரா அரசியல் பிரச்சார பிரச்சாரத்தை எப்ப முன்னெடுக்க போறாருன்றதெல்லாம் இருக்கிறாங்க.
ஆகஸ்ட் மாதம் முடிவு பண்ணிட்டோமே, ஆகஸ்ட் மாதம் தான் வெளியே வரப்போகிறோம்னு முடிவு பண்ணிட்டோம். நம்ம மாநாடு எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்க போகுதுன்னு பாருங்கள். இந்த மாநாடுக்கு அப்புறம் வரப்போகிற சர்வே ரிப்போர்ட்டை நாங்களே ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இந்த சர்வே ரிப்போர்ட் எந்த அளவுக்கு ஏற போகுதுன்னு பாருங்கள். அத்தனை அரசியல் கட்சிகள் எல்லாருக்குமே வந்து எந்த அளவுக்கு ஒரு திருப்பி ஒரு பெரிய பயத்தை ஏற்படுத்த போகிறோம்னு பாருங்கள். மாற்றத்தை விரும்புபவர்கள் கண்டிப்பாக இந்த மாநாடுக்கு அப்புறம் கூட்டணியை பற்றி இன்னும் முன்முறமாக பேச ஆரம்பித்து எங்களுடைய கொள்கைக்கு அவங்க எல்லாருமே தலைவணங்கி பின்பற்றுவார்கள்னு நம்புகிறோம்.
லாஸ்டா ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, அண்மையில ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தீங்க.
லாக்அப் மரணத்திற்கு எதிராக அதில் நடந்ததெல்லாம் முதல்வர் எந்த அளவுக்கு சாரி கேட்கணும் என்னன்றதெல்லாம் சொன்னாங்க.
ம்
அதில் இருந்தது என்னன்னா, மூணு நிமிஷம் தான் வந்து பேசுகிறாரு, இவ்வளோ மக்கள் திரண்டு வந்தாங்க, ஒரு போராட்டம் மாதிரியே இல்லையே இது, மக்களுக்காக நடத்துகிறீங்க முதல் போராட்டம், அதை இன்னும் ஒரு வலுவாக நடத்திருக்கலாமே அப்படின்ற பேச்சுக்கள்லாம் இருக்குது.
ம் ம் ம்
வந்தார் போனார், ஒரு மூணு நிமிஷம் அப்படியே பேசிட்டு போயிட்டாருன்ற ஒரு பேச்சுக்கள் இருக்குது.
ம்
இது சரியானது தானே கேட்குறது?
ம் சார், நான் ஆக்சுவலாக இதுக்கு இந்த போராட்டத்துக்கு பர்மிஷன் வாங்கும்போது துணை பொதுச்செயலாளர் அவரோட நான் தான் கமிஷனர் ஆஃபீஸ் போயிருந்தேன். பர்மிஷன் வாங்க போகும்போது நாங்கள் போயிருந்தோம், பேசினோம். எங்களுக்கு எந்த அளவுக்கு குறுகிய நேரம் கொடுத்தாங்க தெரியுமா? அதில் எவ்வளோ வந்து கட்டுப்பாடுகள் விதிச்சாங்க தெரியுமா? அதில் ஒரு அது ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்குது.
இல்லை, கமிஷனர் அவர்களே எந்த கட்டுப்பாடுலாம் இல்லையே அப்படின்ற மாதிரி தான் செய்தியாளர் சந்திப்பில் சொன்னார். யார் தடை போட்டா அவங்களுக்கு போராட்டம் நடத்துறதுக்குன்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு.
ம் சரிங்க சார். அப்போ அந்த போராட்டத்திலேயே நான் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருப்பேன். உண்மையை சொல்லப்போனால் முழு கூட்டமே போராட்ட களத்திற்கு வர முடியவில்லை. அதான் உண்மை.
ஓகே.
வாகனங்கள் முதல்ல எங்கெங்கே நிறுத்த சொன்னாங்க, அதுக்கப்புறம் எங்கே மாற்றினாங்க. எங்கள் அண்ணன் ஒருத்தர் இருக்கிறார், மாவட்ட செயலர், மாற்றுத்திறனாளி அவர். அவரையே ஒரு மாவட்ட செயலாளரையே அங்கே அந்த இடத்துக்கு வர வைக்க முடியலை. மூணு கிலோமீட்டர்லாம் எல்லாம் நடந்து வந்தாங்க.
ம்.
சுற்றி சுற்றி சுத்த விட்டாங்க. இந்த இந்த பக்கம் போகக்கூடாது, அந்த பக்கம் போகக்கூடாதுன்னு வாகனங்கள் எல்லாம் பறிமுதல் பண்ணாங்க. வாகனங்களை அரெஸ்ட் பண்ணது இதுதான் முதல் தடவை.
ஓகே.
அது மட்டும் இல்லாமல் தொண்டர்கள் அத்தனை பேருமே ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரவங்களும் அந்தந்த இடத்துலையே வந்து முடக்கி மண்டபத்தில் அடைச்சாங்க. இதெல்லாமே நான் அன்னைக்கு அந்த போராட்ட களத்துலேயே நான் நின்று ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது நான் ஆல்ரெடி நான் கொடுத்துருந்தேன். நான் இது எல்லாமே உண்மை. இது எல்லாமே வந்து நம்ம இப்போ ஆதாரம் இல்லாமல் பேசலை. இது எல்லாத்துக்குமே வீடியோ இருக்குது, எல்லாத்துக்குமே சாட்சிகளோடு தான் இப்போ நம்ம பேசுகிறோம்.
ம் ம்.
அப்போ கிடைச்ச அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அவரை அதை அவர் வந்து எப்படி அதை பயன்படுத்தி மக்களுக்கு அதை உணர்த்தணுன்றதை அவர் அதை சரியாக செஞ்சாருன்னு தான் நாங்கள் எடுத்துக்கிறோம்.
சார், எப்படி அரசியல் கள நிலவரங்கள் இருக்கிறத குறிப்பிட்டிருந்தீங்க, தாவேக்கால என்ன மாதிரியான சூழல் நிலவுகிறதையும் குறிப்பிட்டிருக்கீங்க. பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.